சர்ப்பதோஷத்தை நீக்கும் சங்கரன்கோவில் சங்கரநாராயணர் ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். சங்கரன்கோவில் சங்கரநாராயணரை வணங்கினால் வீடுகளில் பூச்சி, பல்லி, பாம்பு தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. 943 ஆண்டுகளுக்கு முன்னால் உக்கிரபாண்டிய மன்னர் இக்கோவிலை நிர்மாணித்ததாக தல வரலாறு கூறுகிறது. 1000வது ஆண்டை விரைவில் இந்த ஆலயம் எட்டப்போகிறது. சங்கரன்கோவில் ஐம்பூத தலங்களில் ஒன்றாகும். இந்த ஐம்பூத தலங்களில் முதல் தலம் இதுவே ஆகும். இந்த கோவிலை மண்தலம் என்று அழைக்கிறார்கள். உங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசித்து பிறவி பயனை அடைய வேண்டிய அற்புத திருத்தலம் இந்த சங்கரன்கோவில் திருத்தலம். சங்கரன்கோவில் முகப்பில் 125 அடி உயரமுள்ள ஒரு பெரிய கோபுரம் உள்ளது. இந்த கோபுரம் 9 நிலை கொண்ட கோபுரமாகும். கோபுரத்தின் உச்சி தென்வடக்காக 56 அடி நீளம், கீழ்மேல் அகலம் 15 அடி கொண்டது. உச்சியில் உள்ள குடம் 7 அடி 4 அங்குலம் உயரமாகும். சங்கரன் கோவிலில் சங்கரலிங்கர், கோமதி அம்மை, sangaranaarayanar ஆகிய 3 சன்னதிகள் உள்ளது. கோவில் வாயிலில் சங்கரலிங்க பெருமான் சன்னதி உள்ளது. வடபகுதியில் கோமதி அம்மையும் தென்பகுதியில் சங்கரநாராயணரும் உள்ளனர். சிவபெருமானுக்கு சங்கரமூர்த்தி, வாராசைநாதன், வைத்தியநாதன், சீராசைநாதன், புன்னைவனநாதன், கூழையாண்டி ஆகிய பெயர்களும் உண்டு. கோமதி அம்மன். கோமதி அம்மனுக்கு செவ்வரளி பூக்களை பரப்பி அதன் மீது மாவிளக்கேற்றி வழிபடும் முறை சிறப்பாக கருதப்படுகிறது. அர்த்தஜாம பூஜை முடிந்த பின்னர் தரப்படும் பிரசாத பாலை தொடர்ந்து 30 நாட்கள் பருகினால் மகப்பேறு இல்லாதவருக்கு மகப்பேறு கிட்டும் என்கிறார்கள். ஒவ்வொரு tamil மாத கடைசி வெள்ளிக்கிழமையிலும் கோமதி அம்மனுக்கு தங்க பாவாடை சாத்தப்படுகிறது. கோமதியின் மகிமை. பெரிய பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் நடத்த முடியாதவர்கள் கோமதி அம்மனின் பெயரை மனதார உச்சரித்துக் கொண்டிருந்தாலே போதும், முழுமையான பலன்கள் கிடைக்கும். பேசும் தெய்வம் கோமதி. சக்தி பீடங்கள் 108 சங்கரன்கோவில் கோமதி அம்மனின் தலம் 8வது பீடமாக கருதப்படுகிறது. சங்கரன்கோவில் சுற்று வட்டார பகுதி மக்கள் கோமதி அம்மனை பேசும் தெய்வம் என்று சொல்கிறார்கள். சங்கரன்கோவில் தலவரலாற்றில் கோமதி அம்மனை கூழை நாயகி என்று குறிப்பிட்டுள்ளனர். கூழை என்றால் வாலறுந்த நாகம் என்று பொருள். கோமதி அம்மன் முன்பு பதிக்கப்பட்டுள்ள சக்கரத்துக்கு ஆக்ஞ சக்கரம் என்று பெயர். ஆடி தபசு விழா அம்பாளுக்கு மட்டுமே உரிய விழா என்பதால் அன்று அம்பாள் மட்டுமே தேரில் எழுந்தருளுவாள். ஆடி தபசின் கடைசி நாளில் அம்பிகை தபசு மண்டபத்தில் கையில் விபூதி பையுடன் ஒரு கால் ஊன்றி தவம் இருப்பாள்.
ஆடி தபசு விழாவின் போது தங்கள் நிலங்களில் விளைந்த விளைபொருட்களை எல்லாம் தபசு காட்சி நடக்கும் இடத்தில் காட்சி தரும் சிவன் சக்தி மீது போடுவார்கள். விளைபொருட்களை அம்மை மீதும் ஐயன் மீதும் போட்டால் அந்த ஆண்டு விளைச்சல் அமோகமாக அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. சங்கரன் கோவிலில் காலை பூஜையின் போது துளசி தீர்த்தம் கொடுக்கிறார்கள். மற்ற நேரங்களில் விபூதி வழங்கப்படுகிறது. பூஜையின் போது சிவனுக்குரிய வில்வம், பெருமாளுக்குரிய துளசி மாலையை அணிவிக்கிறார்கள். புத்திர தோஷம் உள்ளவர்கள் மாவிளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் உடனடி பலன் கிடைக்கிறது. ராகு கேது தோஷத்தை நீக்கும். சிவன் சன்னதி எதிரில் உள்ள பஞ்சநாக சிலைகள் மீது பாலபிஷேகம் செய்தால் நாகதோஷம் விலகும். இத்தலத்தில் சர்ப்ப விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு காலத்தில் பாலபிஷேகம் செய்தால் ராகு கேது தோஷம் நீங்கும். வீடுகளில் பூச்சி, பல்லி, பாம்பு தொல்லை இருந்தால் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு அதன் வெள்ளி உருவங்களை வாங்கி காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. அம்மன் சன்னதி பிரகார வாயு மூலையில் உள்ள புற்றுமண்ணை நெற்றியில் இட்டுக் கொள்பவருக்கு கெடுபலன் குறையும் என்பது நம்பிக்கை. sangaranaarayanar சன்னதியில் உள்ள வசனக்குழி என்னும் தெய்வீக சக்தி மிக்க பள்ளத்தில் பேய் பிசாசு மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அமர்ந்து பூஜை செய்து நலம் பெறுகின்றனர். இந்த கோவிலில் 5 தீர்த்தங்கள் உள்ளது. அவை அக்னி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், சூரிய தீர்த்தம், வைரவ தீர்த்தம், கௌரி தீர்த்தம் என்பது ஆகும். இந்த கோவிலின் தலமரம் புன்னை மரமாகும். நாகசுனைக்கு மேலும் பல அற்புதங்கள் உண்டு. இந்த சுனையில் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்தவர்களும் மூழ்கி எழுந்தால் நற்கதி அடையலாம். கோவிலுக்கு பின்பக்கம் பாம்பாட்டி சித்தர் தவசாலை உள்ளது. அவர் இங்குதான் அடங்கினார் என்றும் சொல்கிறார்கள். பொதுவாக கோவில் கருவறை சுற்றுச்சுவர் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணு காட்சி தருவார். ஆனால் இங்கு யோக நரசிம்மர் இருக்கிறார். சங்கரன் கோவில் தலத்தில் வழிபட்டால் ஒற்றுமை குணம் உண்டாகும். நானே பெரியவன் என்ற மமதை எண்ணம் நீங்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.